அந்த பர்டிகுலர் ஸ்கீமில் அந்த பர்டிகுலர் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ல யார் யார் போட்டிருக்காங்கிறத நாங்கள் within seconds, matter of seconds எங்களால் புல் பண்ண முடியும். We are completely independent. நாங்கள் ஒரு சர்வீஸுக்கு ஒரு ஆளுக்கு டிஸ்ட்ரிபியூட்டரோ ஒரு ஆளுக்கு டீலரோ அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது? ப்ராப்ளி உங்கள் குழந்தை எஜுகேஷனு, இல்லை உங்கள் குழந்தை மேரேஜ், உங்கள் ரிட்டையர்மெண்ட்டு, வீடு வாங்கணும், கார் வாங்கணும், டூர் போகணும். வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. எதுக்காக நான் ப்ரகலா மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. எனக்கு வெளியில் டைரக்ட் பிளாட்ஃபார்ம் இருக்குது, ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ எல்லாருக்கும் இன்றைக்கி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லாரும் பல இடங்களில் போய் பார்க்கலாம், பல இடங்களில் போய் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம், பல பேர் மூலம் பண்ணலாம். பேங்க்ஸ் இருக்குது, இன்னும் டைரக்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, புரோக்கர் இருக்காங்க, there are lot of things, நிறைய மீடியம் இருக்குது. இப்போ நம்ம நமக்கு இங்கே ப்ரகலா மூலம் வரையில் what are all the points that we can guarantee? ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா we are completely independent. நாங்கள் ஒரு சர்வீஸுக்கு ஒரு ஆளுக்கு டிஸ்ட்ரிபியூட்டரோ ஒரு ஆளுக்கு டீலரோ அப்படிங்கிறது கிடையாது. We are completely independent, neutral and unbiased. நான் எங்களுக்கு வந்து கஸ்டமர் தான் மெயின். ஸோ மேனுஃபேக்சரரோ ஆர் சர்வீஸ் ப்ரொவைடரோ அல்லது you know mutual fund நிறுவனமோ அல்லது இன்சூரன்ஸ் நிறுவனமோ டெபாசிட் வாங்குற நிறுவனமோ அவங்க எங்களுக்கு முக்கியம் இல்லை. எங்களுடைய ஃபோக்கஸ் வந்து கஸ்டமர் தான். கஸ்டமருக்கு என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியும், ஏன்னா கஸ்டமரை வச்சு தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கிறத கஸ்டமருக்கு என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறதான். So that is the most important very very key point. நீங்கள் எங்கே போனீங்கனாலும் இதை நீங்கள் probably you can run it through எந்த சர்வீஸ் எடுக்க போனீங்கன்னாலும். ஜென்ரலாக வந்து நம்ம இங்கே கஸ்டமர்னு வரையில நான் கொஞ்சம் இது மிக்ஸ்டாக இருக்கும், பல பல டாபிக்ஸை சேர்த்து சொல்கிறேன் as it comes to my mind. உங்கள் ரிவ்யூ ஆஃப் போர்ட்ஃபோலியோ அதை we do it. அதாவது நாங்கள் அதை பண்ணிட்டு அதை அடிக்கடி அதுக்காக நாங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு காவலாக உங்களை ரிவ்யூ பண்ணி தொந்தரவு பண்ணிட்டு இருக்க மாட்டோம். எப்பப்பெல்லாம் நாங்கள் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்க ஸ்கீம்ஸோ ஃபண்ட்ஸோ எஃப்டிஸோ whatever it could be அது சரியில்லை அப்படின்னு எங்களுக்கு தோணுதோ அந்த டயத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக எங்கிட்டேருந்து உங்களுக்கு இமெயில் வரும். நீங்கள் கூப்பிடணுங்கிற தேவையில்லை. அந்த ஸ்கீமில் அந்த எஃப்டியில் நீங்கள் கேட்கலாம், சார் நாலாயிரம் கஸ்டமர் இருக்கீங்களே, இல்லை எப்படி நீங்கள் ட்ராக் பண்ணுவீங்க? அந்த பர்டிகுலர் எஃப்டியில் அந்த பர்டிகுலர் ஸ்கீமில் அந்த பர்டிகுலர் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்டில் யார் யார் போட்டிருக்காங்கிறத நாங்கள் within seconds, matter of seconds எங்களால் புல் பண்ண முடியும் சாஃப்ட்வேர்லேருந்து. ஸோ அதை எடுத்து அவங்க எல்லாருக்குமே மெயில் அனுப்பிச்சிருவோம். மெயில் அனுப்பிச்சு நீங்கள் ப்ளீஸ் கால் அஸ், இதை நீங்கள் அக்ரி பண்ணீங்கன்னா நீங்கள் எங்களை கால் பண்ணுங்கள், நம்ம மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரிவ்யூ வந்து பல இடங்கள்ல நடக்கிறது இல்லை. You know wealth management firms ஆகட்டும் அல்லது you know distributors ஆகட்டும் பல இடங்கள்ல அது நடக்கிறது இல்லை. அதாவது நடக்குது சொல்லுவாங்க, பட் எக்ஸாக்டாக ஃபாலோ பண்ணப்படுறது இல்லை. ஸோ அதை வந்து நாங்கள் அந்த ரிவ்யூ ஆஃப் போர்ட்ஃபோலியோ வந்து பீரியாடிக்கலாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். It is a continuous process. So அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதை விட ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு கொண்டு வரையில இப்போ நீங்கள் தனிநபராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அல்லது ஒரு பேங்க்கிட்ட போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எனக்கு ஏதோ சர்ப்ளஸ் இருக்குது, இருந்தாங்க நான் போடுறேன் அப்படின்ட்டு போடுவீங்க. இப்போ எங்கிட்ட வரையில் அப்படி இல்லை. எதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டு, எதுக்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு உங்களை ஃபஸ்ட்டு திங்க் பண்ண வைப்போம். அதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ப்ராப்ளி உங்கள் குழந்தை எஜுகேஷனு, இல்லை உங்கள் குழந்தை மேரேஜ், உங்கள் ரிட்டையர்மெண்ட்டு, வீடு வாங்கணும், கார் வாங்கணும், டூர் போகணும், அதை நம்ம கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணுவோம். ஃபைன் டியூன் பண்ணி ஓகே, இல்லை நான் எமர்ஜென்சிக்காக வச்சுக்கிறேன். ஏன்னா உங்களுடைய கோலோட உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஒத்து போகணும், அலைன் ஆகணும். அலைன் ஆனால் தான் அது அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒன்றுக்கு போடுறேன் அப்படின்னு போட்டிங்கன்னா அதை போட்டு எதுக்கு வேணாலும் வித்ட்ரா பண்ணிடுவீங்க. ஸோ அந்த அலைன்மெண்ட்டை நாங்கள் பண்ணுறோம். அதை விட இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அசட் அலோகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ரொம்ப டெக்னிக்கல் டேர்ம் அசட் அலோகேஷனுங்கிறது. அப்படி இல்லாமல் எ எவ்வளவு நான் எஃப்டியில் வச்சுக்கணும், எவ்வளவு மியூச்சுவல் ஃபண்டில் வச்சுக்கணும், எவ்வளவு பாண்டில் வச்சுக்கணும், எவ்வளவு தங்கத்தில் வச்சுக்கணும், எவ்வளவு ரியல் எஸ்டேட்டில் வச்சுக்கணும், இதுக்கு இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோஸும் போட்டிருக்கோம். ஸோ அதையும் உங்கள் கோலையும் ரெண்டையும் சேர்த்து அலைன் பண்ணி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ இந்த அசட் அலோகேஷனுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக it is taken care எங்கிட்ட நீங்கள் வரையில. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து செல்வத்தை சேர்க்கிறதுக்கு, வெல்த்தை பில்ட் பண்ணுறதுக்கு we encourage you. ஏன்னா இப்போ ஜென்ரலாக வந்து எந்த நம்ம ஏதாவது ஒரு திசையை நோக்கி போனால் நம்ம ஏதாவது ஒரு திசையை நோக்கி போனால் தான் நம்ம நமக்கு வந்து இன்னும் எந்த நம்ம எந்த ஊருக்கு போகணுங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம டிசைட் பண்ணணும் இல்லையா? அதுதான் அந்த கோலுங்கிறது. அப்போ தான் அதுக்கு தக்கன ப பஸ்ஸை பார்ப்போம், இன்னும் ட்ரெயினை பார்ப்போம், ஃப்ளைட்டை பார்ப்போம். ஸோ அதே மாதிரி தான் அந்த கோ கோலோட அலைன் பண்ணுறதுங்கிறது. இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா உங்களை என்கரேஜ் பண்ணி வெல்த்தை பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு தொகையை நீங்கள் ஒரு கார்பஸை பில்ட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வரும். சில உங்கள் விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸில் நான் இங்கே கொஞ்சம் போடுறேன், அங்கே கொஞ்சம் போடுறேன், இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, எதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், எவ்வளோ காலம் வெயிட் பண்ண போகிறோம், நமக்கு தேவை என்ன, ஸோ இதையெல்லாம் ஆலோசித்து போடையில தான் அந்த வெல்த் பில்டிங் வந்து நடக்கும். அதர்வைஸ் இங்கே கொஞ்சம் சொன்னாங்க, அவங்க வீட்டில் பக்கத்தில் சொன்னாங்கன்னா அங்கே ஒரு பிளாட் வாங்கி போட்டிருக்கேன். ஸோ இந்த வெல்த்தை வந்து நீங்கள் ஒரு சேர ஒரு இடத்துல நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் எதுக்கு வெல்த்தை பில்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் உங்களுடைய இது இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி சேர்த்துட்டீங்கன்னு வைங்க, ஒரு கோடி ரெண்டு கோடி சேர்த்துட்டீங்கன்னா எங்கள்கிட்ட அது மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் இருக்காது, நிறைய கிளைண்ட்ஸ் எக்ஸாம்பிள் இருக்குது. அவங்க ஒரு ரெண்டு கோடி வந்தோன்னா இது ஒரு ஒரு கஸ்டமர் எக்ஸாம்பிளே சொல்கிறேன். அவரை வந்து இன்னும் இங்கேருந்து சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். சென்னையில் வேலை பார்த்தவரை ஆஃபீஸை நாங்கள் சென்னை க்ளோஸ் பண்ணுறோம், வைண்ட் அப் பண்ணுறோம், நீங்கள் ட்ரிவாண்ட்ரத்துக்கு போங்க அப்படின்ட்டாங்க ஐடி கம்பெனியில். அவர் பார்த்தாரு, வந்தார்.
இந்த வெல்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்ஐபி மூலம் அது மூலம் பில்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். வந்து ஒரு நாள் உட்காந்தாரு, சொக்கலிங்கம் இது மாதிரி நம்ம என்ன போக சொல்கிறாங்க, பட் எனக்கு போக விருப்பம் இல்லை, எனக்கு சென்னையில் கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது, பேரண்ட்ஸ் இருக்காங்க, குழந்தைங்க எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் நான் போக முடியாது. இப்போ எனக்கு என்ன தெரியும்னா, நான் சேர்த்து வச்சதில் வந்து நான் அந்த வேலையை விட்டுட்டு வேலை இல்லாமல் இருக்கலாமா அப்படின்னு கேட்டார். உடனே அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்தேன், எடுத்துக்கிட்டு கணக்கு பண்ணி பார்த்துட்டு, நீங்கள் மாதம் வந்து உங்களுக்கு ஒரு வந்து ஒன்றுலேருந்து ஒன்றே லட்சம் ரூபா வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. உடனே அவர் என்ன செஞ்சார், உடனே போய் பேப்பரை போட்டார். பேப்பரை போட்டு அதுக்காக அவர் சம்பாதிக்காம இல்லை, இன்னைக்கு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு, மோர் ஃப்ரீலான்சிங்ல சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இந்த கான்ஃபிடென்ஸை கொடுக்கறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு கார்பஸ் தேவைப்படுது. ஸோ பில் வெல்த் இருந்துச்சுன்னா தான் நீங்கள் வந்து நாளைக்கு ஒரு டெசிஷன் எடுக்க முடியும். நான் வேலையை குட் பண்ணவா, இல்லை ஜாபுக்கு ஜாபை குட் பண்ணிட்டு வேற ஜா ஐ மீன் வேற ஜாபுக்கு மாறவா, இல்லை நான் பிஸ்னஸ் எடுக்க பிஸ்னஸ்க்கு போவா, இல்லை நான் ரிட்டையர் ஆகவா. நிறைய பேர் ஏர்லி ரிட்டையர்மெண்ட்டே ஆகிறாங்க, நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலாம் ரிட்டையர் ஆகிறவங்க எங்கள் கஸ்டமர்ஸ் நல்லா நிறைய பேர் இருக்காங்க. So these are all the aspects. அதுக்காக தான் வெல்த்தை பில்ட் பண்ண சொல்கிறோம். நீங்கள் வெல்த் பில்ட் பண்ணி நீங்கள் க்ரோ ஆகல, we also grow. There is an inbuilt interest in into it. So அதனால automatically we will be encouraging you to build wealth. That அது நிறையவே நடக்குது. இப்போ நம்ம சமீபத்தில் போஸ்டிங் கூட போட்டிருந்தோம், ஒரு இரநூத்தி அறுபத்தாறு பேருக்கு மேலே கோடீஸ்வரர்களாக இருக்காங்க, கார்பஸ் பில்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. So those are all happier moments for us. அது இரநூத்தி அறுபத்தாறுங்கிறத ப்ராப்ளி நெக்ஸ்ட் ஒரு ஒன் இயருக்குள்ள அட்லீஸ்ட் முந்நூறு முந்நூற்றம்பதுன்னு ஆகணும்னு we wish. So hope it will happen. ஏன்னா அவங்க கொஞ்சம் போடுறது பாதி, அப்ரிசியேஷன் பாதி, இது எல்லாம் சேர்ந்து தான் நடக்குது. இது தவிர உங்களை வந்து அப்ராப்ரியேட் டயத்தில் கைட் பண்ணுறது that is more important. So நான் இப்போ பணம் எடுக்கலாமா? நிறைய பேர் மார்க்கெட் விழுந்துக்கிட்டு இருக்கையில தான் பணத்தை எடுக்க வருவாங்க பயந்து. அப்போ நம்ம எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம், கைட் பண்ணுவோம். இல்லை மார்க்கெட் உச்சத்தில் இருக்கையில எடுக்க வாங்க, எதுக்காக எடுக்கிறீங்கன்னு கேட்போம். ப்ராப்பர் ரீசனை கேட்டு அது சரியான ரீசனா இல்லையான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லை அதில் நீங்கள் இப்படி மாற்றி யோசிக்கலாம்னு ஐடியா சொல்லுவோம். ஸோ ஆல் those things நீங்கள் வந்து அந்த அந்த ப்ராப்பர் கைடன்ஸ் வந்து இப்போ நீங்கள் ஓனாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணையிலையோ அல்லது வேறு ஏதாவது வங்கி போன்ற நிறுவனங்கள் மூலம் நீங்கள் பண்ணையிலையோ அல்லது ஒரு லார்ஜ் புரோக்கர் மூலம் பண்ணையிலையோ அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல, கிடைக்காது. ஜென்ரலாக அவங்களுக்கு டைமும் இல்லை, அவங்க மோர் டிரான்சாக்ஷன் ஓரியன்டாக தான் இருப்பாங்களே தவிர உங்களுடைய இண்டிவிஜுவல் உங்கள் பர்டிகுலர் கேஸுக்கு கஸ்டமைஸ்டாக அவங்க வந்து செயல்பட மாட்டாங்க, செயல்படவும் முடியாது. உங்களுடைய you know கைடாக அது அது போன்ற சமயங்களில் நம்ம வந்து ஆக்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் நான் வந்து இப்போ ஜா அமெரிக்கா போகலாமா, ஜாபை குட் பண்ணிட்டு இங்கேருந்து, இல்லை துபாய் போகலாமா, இல்லை துபாயிலேருந்து அங்கே ஜாபை குட் பண்ணிட்டு நான் இந்தியா வரலாமா, இப்போ இதுக்கெல்லாம் நிறைய பேர் கைடன்ஸ் தேவைப்படுது. இப்போ அவங்க அப்பா அம்மாட்ட கேட்டாலும் எனக்கு என்னப்பா தெரியும், நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, எது வேணாலும் முடிவு எடுத்துக்கங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஒரு வெல் இன்ஃபார்ம்டு பர்சன்ட்டாக அவங்களுக்கு பேசணும்னு தோணுது. இல்லாட்டி என்ன பண்ணுறாங்க, நாலு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸு ஆளுக்கு ஒரு it will not be a professional advice. Friends வந்து அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறாங்க, எல்லாரும் நல்லவங்க தான், பட் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரிஞ்சதை சொல்கிறாங்க.
ஸோ ஒரு அது மாதிரி ஒரு பத்து பேர்ட்டு, இருபது பேர்ட்டு, ஐநூறு பேர்ட்டு, ஆயிரம் பேர்ட்டு பேசி ஒரு ப்ரொஃபஷனல் அட்வைஸ் கொடுத்தவர்கிட்ட, ஒரு எக்ஸ்பர்ட்கிட்ட நீங்கள் ஒரு ஒப்பீனியன் கேட்குறது வேற மாதிரி, அவரை கைடாக வச்சுக்கிறது வேற மாதிரி, ஒரு மானாவாரியாக கேட்குறது வேற மாதிரி. That is the difference ஜென்ரலாக. இது தவிர we also conduct meetings. ஏன்னா இது மோர் ஆஃப் நாலேஜ் ஷேரிங். இப்போ நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, அதை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன, அதில் எக்ஸ்பர்ட் பல பேரை நம்ம கூட்டிகிட்டு வரோம். Chief investments officers, chief executive officers, managing directors often யூடியூப்பில் ரிலே பண்ணுறோம், இன்னும் லைவ் ரிலே எல்லாம் பண்ணுறோம். இல்லை அனுப்பிச்சு நம்ம ஜூம் மூலம், ஜோஹோ மூலம்லாம் கனெக்ட் பண்ணி நிறைய பேரை பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறோம். ஸோ அந்த நாலேஜ் ஷேரிங் அது எல்லா இடத்துலையும் கிடைக்குமே அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தாராளமாக நீங்கள் இப்போ யூடியூப்பை திறந்தீங்கன்னா கிடைக்கும். பட் ஒரு நம்பிக்கையானவர் மூலம் நீங்கள் அந்த நாலேஜ் ஷேரிங் கிடைக்கல, you are inclined to it. So அதை வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் சீரியஸாக எடுத்து பண்ணுவீங்க. இது தவிர நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ சமீபத்தில் இண்டோ பாக் வார் வந்துச்சு, அதுக்கு முன்னால் எல்லாம் வந்து மார்க்கெட் படபடன்னு சரிஞ்சிச்சு. ஸோ சரியையில நிறைய பேர் பேனிக் ஆகிட்டாங்க. இப்போ எங்கள் ஆஃபீஸ்க்கு ஒரு ரெண்டு மூணு பேர் கால் வரும், நாலாயிரம் கஸ்டமருக்கு மேலே இருக்குது, எல்லாருக்கும் வெல் இன்ஃபார்ம்டாக தான் சொல்கிறோம். இருந்தாலும் மனிதனுடைய மனது வந்து ரொம்ப இலகிய மனது தானே. இன்னும் பயம் வரையில நமக்கு ரொம்ப பயம் வந்துடும், அல்லது சக்ஸஸ் ஆகல நம்ம ரொம்ப சக்ஸஸ் ஆயிடுவோம் அப்படின்னு நினைக்க தோன்ற மனசு தான் எல்லாருக்குமே. ஸோ அதில் எங்களுக்கு ஒரு நாலஞ்சு கால்ஸ் வந்துருச்சுன்னா சரி. சரி, இதில் மார்க்கெட் ஒரு ரெண்டு மூணு நாள் மூணு மூணு பர்சன்ட் விடுகையிலாம் சம்வேர் அரௌண்ட் பிப்ரவரி மார்ச்னு நினைக்கிறேன், போஸ்ட் பொங்கல். அப்போல்லாம் எங்கள் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் எல்லாம் சொன்னாங்க, சார் கால் ரெண்டு மூணு வர ஆரம்பிச்சிருச்சு சார், நீங்கள் ஒரு மீட்டிங் போட்டுருங்க சார் அப்படின்னாங்க. உடனே அன்றைக்கி நைட்டு ஏழு மணிக்கு போட்டோம் இமீடியட்டாக. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சி இரநூத்தி முப்பது பேருக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ பார்ட்டிசிபேட் பண்ணி அங்கே வந்து எல்லாருக்குமே என்ன பிரச்சனை ஃபர்ஸ்ட் நான் அட்ரஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய கேள்விகளை பூரா ஒவ்வொரு கடைசி கேள்வி வரைக்கும் எடுத்தோம். யாரையுமே நோன்னு சொல்லலை, கடைசி கேள்வி வரைக்கும் எடுத்தோம். எடுத்து இப்போ அதில் என்ன பெரிய அட்வான்டேஜ் ஆகுதுன்னா, ஒரு இன்வெஸ்டர், எங்களுடைய இன்வெஸ்டர் ஒருத்தர் கேட்குற கேள்வி பல பேருக்கு அது யூஸாக இருக்குது, பல பேருக்கு ஹோப்பை கொடுக்குது, அல்லது நாங்கள் சொல்கிற பதில் பதில் வந்து பல பேருக்கு ஒரு எளிதாக சென்றடையுது. அப்போ வந்து இப்போ எல்லாரும் என்ன மார்க்கெட் விழுதுன்னு பயந்து கூப்பிட்டாங்க, நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்கிறோம், என்னடா உல்டாவா இருக்குங்கிற மாதிரி. ஸோ அப்போ அவர் வந்து அவர் அந்த அளவுக்கு கான்ஃபிடண்டா இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் பில்டப் ஆகுது. ஸோ ஆல் these things இப்போ இது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா more of enlightening your knowledge, உங்களை ஒரு என்லைட்டன் பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போ எப்பா ஒரு ஒரு சாதாரண யூடியூப்பை போய் பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டு கஷ்டப்படுறது ஒன்று, அதே சமயத்தில் ஒரு நல்ல ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு அறிவு கிடைச்சி நம்ம அதில் முதலீடு பண்ணுறது ஒன்று. ஸோ அந்த என்லைட்டன்மெண்ட்டை தான் நாங்கள் கொடுக்குறோம். இதில் என்ன ரிஸ்க் இருக்குது, நீங்கள் என்னென்ன ஆகும், என்ன பிரச்சனை ஆகும், எது மாதிரிலாம் ஆகலாம், எது மாதிரி பணத்தை இங்கே போடலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து ப்ராடாக வந்து உங்களுக்கு வந்து யாராவது சொல்லி பண்ணுவாங்க அப்படின்னா you know there will be people, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் எங்கிட்ட இருக்க கஸ்டமர்ஸ் அதை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு நாலேஜு, ஒரு என்லைட்டன்மெண்ட்டை.
ஒரு more transparency, that is most important thing. இப்போ எங்கள் வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா எங்களுக்கு எவ்வளோ ப்ரோக்கரேஜ் கிடைக்குதுன்னு கூட போட்டுருவோம். அது கவர்மெண்ட் மேண்டேட்டும் கூட. எங்கள் வெப்சைட்டில் போனீங்கன்னா எவ்வளோ ப்ரோக்கரேஜ் கிடைக்குது, நீங்கள் எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணலாம், யார்கிட்ட பண்ணலாம், எல்லாமே இருக்குது. க்ரீவன்சஸ்லேருந்து எங்கே ரைஸ் பண்ணுறது எல்லாம். அதே மாதிரி what we make sure is complaint அப்படின்னு வந்துச்சுன்னா, இல்லை க்ரீவன்ஸ்னு வந்துச்சுன்னா ப்ராபப்ளி எங்களுக்கு வருஷத்துலேயே ரெண்டு கம்ப்ளைண்ட்டு மூணு கம்ப்ளைண்ட் வந்து ஆச்சரியம். ஸோ வித்தின் மேட்டர்ஸ் எங்கள் கஸ்டமர்ஸ்லேருந்து வந்துச்சுன்னா, அந்த மெயில் ஐடிக்கு வந்துச்சுன்னா அல்லது ஃபோன் காலில் வந்துச்சுன்னா வித்தின் மேட்டர் ஆஃப் செகண்ட் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டோ க்ரீவன்ஸோ ரெட்ரஸல் நடக்கும். அது we make sure that you know it is fixed, அது கரெக்ட் ஆகிடும் அப்படின்னு எங்கள் சைட்லேருந்து கரெக்ட் ஆகிடும் அப்படிங்கிறது we make sure that we guarantee that. So எங்கள் அதனால அவங்களுக்கு வருஷத்துக்கே வந்துச்சுன்னா ஒன் ஆர் டூ கம்ப்ளைண்ட்ஸ் வரும். அது சில சமயத்தில் வந்து நியூ கஸ்டமர்ஸாக இருப்பாங்க, அவங்களுக்கு நூவன்சஸ் புரியாது. ஸோ அப்புறம் அதை நம்ம சொல்லி சரிப்படுத்துகிறோம். ஸோ I mean zero கம்ப்ளைண்ட்ஸுங்கிற மாதிரி we maintain our work ethics, our work schedule, இன்னும் எல்லா எல்லாத்தையுமே. இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எமர்ஜென்சி பீரியட்ஸில் இன்னும் இப்போ நீங்கள் இப்போ உங்கள் ஃபேமிலி ஒரு எமர்ஜென்சியில் இருக்குது, நீங்கள் ஒரு எமர்ஜென்சியில் இருக்கீங்க, whatever it could be. அப்போ வந்து உங்களுக்கு பணம் தேவைப்படுது, எங்கே போய் எப்படி எடுக்கிறது, எதில் எடுக்கிறது, எது சரி, இந்த சமயத்தில் நான் தங்கத்தில் போட்டு வச்சிருக்கிறது எடுக்கிறதா இல்லை எஃப்டியில் போட்டிருக்கிறதா மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுருக்கிறதா, அதை பற்றி நீங்கள் ஒரியே பண்ண வேண்டாம். இல்லை ஐசியூவில் அட்மிட் ஆகியிருக்காங்க, என்ன பண்ணுறது, all those things we will take care. அது மாதிரி எங்களுக்கு கால்ஸ் வரும். உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு மட்டும் சொல்லுங்கள், அதுதான். ஸோ எவ்வளோ வேணும்னாலும் சரி, அது அது லோன் மூலம் அரேஞ்ச் பண்ணுறதா, இன்னும் இன்னும் மியூச்சுவல் ஃபண்டை வச்சு நீங்கள் லோன் எடுத்துக்கலாம். So all those things that உங்களுடைய நேச்சரை வச்சு உங்களுடைய நம்ம ரிலேஷன்ஷிப்பை வச்சு we decide on behalf of you. And you know உங் நீங்கள் மனம் குழம்பி ஒரு முடிவெடுக்கிறத விட நாங்கள் ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து அதை உங்களுக்கு அந்த ஒரு எமர்ஜென்சி பீரியடில் we always you know guide our investors very well. இன்னொன்று ப்ரக்லாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் மேனேஜர் கான்செப்ட். இது வந்து பெரிய பெரிய வெல்த் மேனேஜ்மெண்ட் ஃபார்ம்ஸில் தான் பண்ணுவாங்க. அங்கே தான் அதுக்கு வந்து மினிமம் ஒன் மில்லியன் டாலர்னு வச்சுருப்பாங்க. எட்டு கோடி நீங்கள் போடணும், பத்து கோடி போடணும்னு. நம்மகிட்ட அப்படி இல்லை. நீங்கள் ஆயிரம் ரூபா போட்டாலும் ரெண்டாயிரம் ரூபா போட்டாலும் ஒரு லட்சம் போட்டாலும் ஒரு கோடி போட்டாலும் எனி அமௌண்ட் டசன்ட் மேட்டர். அது அதுக்கு ஏற்றாற் போல கரெக்டான ரிலேஷன்ஷிப் மேனேஜர்ஸை நாங்கள் அசைன் பண்ணிடுவோம். ஸோ இப்போ சிறிய முதலீட்டாளர், நடுத்தர முதலீட்டாளர், பெரிய முதலீட்டாளர் யாராக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ரிலேஷன்ஷிப் மேனேஜர் வந்து ப்ரக்லாவில் ஒரு ஆள் இருப்பாங்க. அவங்கள வந்து நீங்கள் எப்போ வேணாலும் அஃபிஷியல் ஃபோன் இருக்குது, அவங்கள எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோனில் இன்னும் டியூரிங் டே டைம் எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம், மெயில் அனுப்பலாம், WhatsApp மெசேஜ் அனுப்பலாம், எஸ்எம்எஸ் அனுப்பலாம், இன்னும் ஆல் மோட்ஸில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம ஏன் நீங்கள் கூப்பிடக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறது இல்லை. இல்லை நிறைய பேர்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் ரிங் ஆகிக்கிட்டே இருக்கும், அட்டன் பண்ண மாட்டாங்க, ஓவர்லோட. இங்கே அந்த பிரச்சனையே இல்லை.
நீங்கள் ஒன்று உங்கள்கிட்ட மிஸ்டு கால் வந்துச்சுன்னா, அவங்க வேறு காலில் பேசிட்டு இருந்தாங்கன்னா இமீடியட்டாக அடுத்த ஒரு ஒன் ஹவர் டூ ஹவருக்குள்ளே கூப்பிட்டுருவாங்க. அது மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் மேனேஜர் லீவ்ல போனாலும் that calls gets redirected to another relationship manager. So there will be always someone to attend to your calls or request or emails, whatever it is that. அது அது வந்து ரொம்ப காலமாகவே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். That is another speciality of ours. ஏன்னா இது எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் எல்லா நிறுவனங்களும் கொடுப்பதில்லை. நீங்கள் பேங்கோட லோன் வாங்கினா, லோன் வாங்கிட்டு திருப்பி நான் கூப்பிடணும், எனக்கு சந்தேகம் இருக்குன்னு கூப்பிட்டீங்கன்னா, சார் ஒன்று பிரான்ச்சுக்கு வாங்க சார், பிரான்ச் நம்பர் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா கால் சென்டரை கூப்பிடுங்க அப்படிம்பாங்க. ஸோ இப்போ இங்கே கால் சென்டரில் நீங்கள் போட்டு போட்டு உங்களை வெயிட் பண்ண வச்சு அந்த பிரச்சனையெல்லாம் இங்கே நம்மகிட்ட கிடையாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நிறைய பேருக்கு இப்போ ஆரம்பிக்கையில், இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிக்கையிலையும் சரி, அதுக்கப்புறம் during the course of investment பீரியட்லையும் சரி, அல்லது ரிட்டையர் ஆகலையும் சரி, சார் நான் லோன் போகிறதா, இல்லை லோனை ஃபஸ்ட்டு அடைக்கிறதா, இல்லை நான் வீடு வாங்குறதா, இல்லை இன்னொரு செகண்ட் வீடு வாங்குறதா, வீடை வாடகைக்கு விடுறதா, வாங்கி எனக்கு எது பெஸ்ட்டு, எது எது எனக்கு அப்ராப்ரியேட்டாக இருக்கும், இதெல்லாம் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ அது வந்து இப்போ நீங்களா இருக்கையில என்னதான் கூகுளில் போட்டு தேடினீங்கனாலும், என்னதான் யூடியூப்ல பார்த்து வந்தீங்கனாலும் உங்களால் டெஃபினட்டாக டிசைடே பண்ண முடியாது. I assure you, அது முடியவே முடியாது. ஸோ இப்போ அது போன்ற சமயங்களில் வந்து அதுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு தீர்க்கமான பதிலை, ஒரு என்லைட்டன் பண்ணக்கூடிய பதிலை வந்து எங்கள் டீம்கிட்டேருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அது அந்த relationship managers are you know அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாட்டி என்னையோட கன்சல்ட் பண்ணிட்டு சொல்லுவாங்க. All those things happens as we speak. அது கண்டினியூஸ் அது ப்ராசஸ் போய்கிட்டே இருக்கும். இது தவிர இன்டைரக்ட் அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு ஆடிட்டர் தேவைப்படலாம், ஒரு லாயர் தேவைப்படலாம், ரெஃபரன்ஸு, you know வேறு எது மாதிரி வேணாலும், ஒரு டாக்டர் தேவைப்படலாம், ஒரு பில்டர் தேவைப்படலாம், architect, all those things, lot of things. இப்போ எங்கிட்ட லாட் ஆஃப் கஸ்டமர்ஸ் இருக்கிறதுனால we know about them, அவங்களுடைய நூவன்சஸ். அவங்க இப்போ ஒரு ஆடிட்டர் வேணும்னாலும் ஆடிட்டர் வந்து உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டு ஆடிட்டர் வேணுமா, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆடிட்டர் வேணுமா, அந்த அளவுக்கு கேட்டு எங்களால் ரெஃபரன்ஸ் கொடுக்க முடியும். அதே மாதிரி நம்ம லாயர் ஆகட்டும் இல்லை டாக்டர் ஆகட்டும், எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் we always do that. இது மாதிரி பல ப்ரொஃபஷன், அது மாதிரி ஒரு பிஸ்னஸ் கனெக்ஷன் ஆகட்டும், ஒரு ஜாப் கனெக்ஷன் ஆகட்டும், in many ways we help our investors. இது ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ நான் அதை வந்து அதுக்காக நீங்கள் பிரகலாக்கு வாங்கன்னு சொல்லல. These are all the indirect benefits of being associated with Prakala. So hope you got good clarification. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. We will be glad to answer your questions. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.